மேல பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து இப்படி இப்படி கும்பிட்டு இருந்ததுல இது சுயமரியாதையில வருதா பேசியிருக்க மாட்டேன் நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசு நம்ம பெரிய பெருமா வருது கார் விழுந்து கும்பிடுறது இப்ப ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது ரெண்டு பேர் இருப்பாங்க ஒன்னு எங்க மாமா காலிமுத்து இன்னொரு மாமா திருநாக்கரசு வேற யாராவது எதையாவது கடத்தி கடத்தி விடுறது சொல்லிட்டு மாநில உரிமை இங்க பேசிக்கிறது சிபிஐ விசாரணை கேட்டுக்கிறது அப்ப ஓம்போலி சொன்ன ஓம்போலி சொன்ன ஓம்போலி அப்ப அப்போ உங்ககிட்ட இருக்க போலீஸே சரியில்லை அப்போ நீங்கள் பதவி விலகணும் என் போலீஸும் சரியில்லைங்க என் நிர்வாகம் சரியில்லை அப்படி தானே தோல்வியை ஒத்துக்குறீங்க இப்போ இல்லை இது ஒரு நிகழ்வு இல்லை தெரியும் வெளியில் வந்து வராத நாட்டுக்குள்ள பல இது மாதிரி பல வன்புணர்வுகள் நடந்து தான் இருக்குது பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமை எப்படி பார்த்தாலும் இதை சகித்து கொள்ள முடியல தொடர்ச்சியாக நடக்குது ரொம்ப வழியாக இருக்குது எப்படின்னா ஆறு ஏழு வயசு குழந்த இந்த ஆசினியே ஒருத்தர் நண்பன விஷயத்து கொலை பண்ணிடுறாரு எரிச்சு கொண்டுறாரு முப்பது நாள் திருப்பி வராது திருப்பி வந்து பெற்ற தாயே கொண்டு நீதிமன்றம் அவருக்கு தண்டனை நிறுத்தி விடுதலை செஞ்சிருந்தார் இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி குற்றங்கள் வந்து இது வந்து ஒரு பெரிய சாதாரணமாகிருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இதில் அப்படின்னு பார்த்தாலும் இந்த சமூகம் வந்து வாழ்வதற்கு வாய்ப்பற்ற ஒரு நரகம் ஆயிடுச்சுங்கிறது தான் ஒரு கொடுமையான இதாயிருச்சுங்க அன்னி ஒரு செயலு இந்த மாதிரி செயலெல்லாம் பார்க்கும்போது ஒரு செயல் எதனால் வருதுன்னா சிந்தனையின் வெளிப்பாடு தான் செயல் சிந்தனை எதிலிருந்து வருது அது சமூகத்தின் விளைச்சல் தான் சிந்தனை சமூகமே கடுகட்டுச்சு நிறைந்த போதை எங்கு பார்த்தாலும் போதை அந்த இடத்தை நீங்கள் பாருங்கள் எங்கள் பிள்ளைகள் போய் சண்டை சண்டைப்பட்டுருந்தாங்க அந்த இடமே நீ ரொம்ப நாளாக அங்கே சரக்கு இருபத்தி நாலு மணி நேரம் விற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு இடம் அந்த இடம் உட்காந்து நடந்த இடம் கெட்டால் பையன்மாயிருக்கு படிக்க போன பொண்ணு முதலாம் ஆண்டு கோயிலுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி அது ஒரு பையனோட போய் இரவு பதினோரு மணிக்கு மேலே அது தனியாக ஒரு இடத்துல போய் அவங்க சந்திக்க போயிருக்காங்க அந்த இடத்துல இவங்க அங்கே உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு இருந்துட்டாங்க இந்த முறையற்று விற்றுக்கிட்டு இருந்த இடம் அது அந்த இடத்துல போய் இவங்க பிடிச்சிக்கிட்டு இருந்த இடத்துல இவங்க பார்த்துட்டு அளவு கடந்த போதையில் இந்த மாதிரி சிதைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க காவல்துறை சொல்கிறது சுட்டு பிடிச்சோன்ட்டு சுட்டு கொண்டாங்கிற மாதிரி சுட்டு பிடிச்சி என்ன விசாரிக்கிறது கொண்டு போய் என்ன கேட்குறது இருக்குது இப்போ விசாரித்து என்ன நடந்திருக்கேன்னு சொன்னால் தான் நமக்கு தெரிய வரும் இதுக்கு மேலே காவல்துறை என்ன சொல்கிறோம் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அவங்க மட்டும் இல்லை பேசியிருக்கேன் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் நம்ம எல்லாருமே இது வைக்க தள்ள ஒரு சம்பவம் ஆயிடுச்சு இப்போ எப்படி இதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை பெற்றோர்கள் வந்து கல்லூரிக்கு படிக்க அனுப்புவாங்க என்ன நம்பிக்கை வரும் எப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமாங்கிற ஒரு நடுக்கம் வரும்ல அவர் மதுரையிலேருந்து அனுப்பியிருக்காரு இல்லையா பொண்ணு மதுரையிலேருந்து இப்போ அவங்க மனநிலையை தான் யோசிச்சு பார்க்குறேன் இது எப்படி இருக்கும் எத்தனையோ அந்த கல்லூரிக்கு பிள்ளைகள் அனுப்பின பெற்றோர்கள் மனநிலை என்ன அதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது கடும் சட்டங்களை வைத்து இதை தடுத்து தடுக்கப்படுது கடும் சட்டங்கள் இதுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் நடாது எல்லாம் தொடர்ச்சியாக நடக்குது பாருங்க அங்கங்கே கழிப்பிட்டு இதே தான் பொள்ளாச்சி நடந்தது இதே தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயும் நடந்தது அதெல்லாம் என்ன நடவடிக்கை ஒன்றும் இல்லையே அப்போது சரி பாப்பா இது விமர்சனம் இல்லை நான் சொல்கிறது விமர்சனம் இல்லை உண்மையை சொல்கிறேன் அவங்க பேசுறதெல்லாம் ஒரு பொது மனிதனாக நீங்கள் பாருங்கள் நான் வந்து அதிமுகவில் இது இல்லை இந்த கட்சியெல்லாம் இல்லை நான் ஒரு கட்சியை வழிநடத்துறவன இல்லை ஒரு மகனாக பார்க்குறேன் பொதுவாக இந்த துரோகத்தை பற்றி பேசுகிறது சமூக நீதி பேசுகிறது சுயமரியாதை பேசுகிறது இதையெல்லாம் பேசுகிறதுக்கு இவங்கள யாருக்காவது தகுதி கண்டு நீங்கள் யாராவது சொல்லுங்கள் யாராவது நீங்களே சொல்லுங்கள் என்ன சிரிக்கிறீங்க மேலே பறந்து போன விண்ணூர்தியை பார்த்த அப்படியே இப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் இது சுயமரியாதையில் வருதா பேசியிருக்க மாட்டேன் நான் தான் திராவிடத்தின் உண்மையான வரதா இவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்கிறதா ஆரியத்தை எதிர்க்க வந்தது திராவிடம் தமிழன் இருந்தா நாங்க தமிழர்னு வச்சா பார்ப்பன நானும் தமிழன் உள்ள வந்துருவானே அப்படின்னா அதுல ஐயா இருந்து ஐயா வீரமணி வர கதை விட்டு அதே கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க அதானே சொல்றாங்க அப்போ திராவிடம் இருக்கும்போது ஆரிய பெண் பார்ப்பன பெண் ஜெயலலிதா அப்படி தலைமையேற்று வந்துச்சு அப்படி உள்ள வந்துச்சு முப்பது ஆண்டுகள் தலைவர் இருந்துச்சு இருபது ஆண்டுகளே அமைச்சராக இருந்தது எல்லாரும் அவங்க ஆரியத்தின் காலில் விழுந்து தான் வாங்கினீங்க நீங்களே ஒரு இதை கொடுத்து செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை போய் எடுத்துக்கிட்டீங்க என்ன கதை விடுறீங்க ஆரியத்தின் முன்பு திராவிட மண்டிட்டுச்சு மண்டிவிட்டால் கூட பரவாயில்ல குப்பரை விழுந்து கும்பிட்டுருச்சு இதில் சுயமரியாதை பேசிக்கிறீங்க இதுதான் தன்மானமா இதுதான் தமிழ் இனத்தின் தலைநிவீர் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் இதுதானே கார் டயரை விழுந்து கும்பிடுறது ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று ஆ சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது ரெண்டு பேர் இருப்பாங்க ஒன்று எங்கள் மாமா காரிமுத்து இன்னொரு மாமா திருநாள் வேறு யாராவது சொல்லுங்கள் யாராவது ஏன்னா ஐயா பொண்ணையின் மாதிரி யாராவது ரெண்டு பேர் இருப்பாங்க நூற்றாங்க மற்றெல்லாம் இப்படி தான் அதையும் தான் சொல்லியிருந்தேன் திமுகவோ அதிமுகவோ சுய மாதிரி அதை பற்றி பேச இருக்கா அதையும் தானே பேசணும் மேடையில் நீங்கள் அதை கேட்கலையே ஏன்னா பெட்டி இவங்க கொடுத்துட்டாங்க அவங்க தரல அதனால தானே இது ஒரு வேலைக்காது உண்மையே பேசணும் சமூக நீதினா பேச சமூக நீதி நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு வண்டியர் கொடுத்தீங்கல்ல எங்கள் ஐயாவே எண்ணி கொடுங்கிறது நீ எப்படி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க சட்டம் ஆக்கிக்கிட்ட செயல்பாட்டுக்கு வந்திருக்கேன் இப்போ வண்டியை நான் எனக்கு பத்து புள்ளி வருதா சும்மா வாய் வார்த்தையில் ஓட்டுக்கான்னு சொல்லிட்டு போறத எத்தனை நேரத்துக்கு அப்படியா மாத்துறது எண்ணி கொடுங்க சரி என்றீங்க எண்ணும்போது எங்களுக்கு பதினஞ்சு உழுக்காடு வந்துருச்சு அப்போ என்ன பண்ணுறது ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கேன் நான் ஏன் திடீர்னு எடுத்த அருந்ததிருக்கு உழுவுதிக்கெடுன்னு மூணு முழுக்க கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரன்ஸ்னு ஒரு கழுத்த போட்டு விட்டீங்க முந்நூறு மீன் அப்போ அவங்களுக்கு போக தான் எனக்கு மிச்சம் ஒரு கல்லூரியில் ஒரு பல்கலைக்கழகத்தில் அஞ்சு பேரா சரின்னா எசிஏ எஸ்சி ஏன்னு வருது எசி

அளந்து கூட அள்ளி கொடுக்காதேங்கிறேன் திருப்பி திருப்பி வாய் வார்த்தையா ஓட்டு வரும்போது தேர்வு வரும்போது ஓட்டுக்க பத்து புள்ளி அஞ்சு போயிட்டீங்க சட்ட வரை வந்திருக்கா சட்டப்படைய செயலாக்கம் இருக்கா பத்து புள்ளி அஞ்சு படையை படாச்சும் பயன்படுத்துறா இல்ல இல்ல எல்லாமே ஏமாற்றாருந்தா இப்படி சமூக நீதி சாதி வாரி கணக்கெடுப்பு உடனே தமிழ் கர்நாடக இதே காங்கிரஸ் கரைச்சி தான் நம்ம எடுக்கிறாரா இல்லையா இதே அந்த தானே முதலமைச்சர் தானே அவர் எடுக்கிறாரா இல்லையா நிதிஷ்குமார் உங்ககிட்ட கிட்ட கேட்டால மத்திய அரசு எடுக்கணும் அவனுக்கு மத்திய அரசு இல்லது எதையாவது கடத்தி கடத்தி விடுறது சொல்லிட்டு மாநில உரிமை இங்கே பேசிக்கிறது சிபிஐ விசாரணை கட்டுக்கிறது அப்ப ஓம் போலீஸ் என்ன ஓம் போலீஸ் என்ன ஓம் போலீஸ் தெரியல அப்ப உங்ககிட்ட இருக்க போலீஸ் சரியில்ல அப்ப நீங்க பதவி விலகணும் ஏன் போலீஸ் சரியில்லைங்க ஏன் நிர்வாகம் சரியில்லைன்னு அப்படித்தானே தோட்டியை ஒத்துக்கிறீங்க இப்போ என் காவல்துறைக்கு என்ன குறை என்ன குறை எதுக்கு சிபிஐ விசாரணை எல்லாம் வரணும்ல சிபிஐ விசாரணை எப்படி இருக்கு சிபிஐ அதிகாரிகளுக்கு நாலு நாள் மூலம் இருக்க தேவையற்ற வேலையை செய்து பிஜேபி வந்து எப்படின்னா எந்த வேலை இல்லைன்னா மக்களை ஹிட்லர் சொன்னதான் மக்களை எப்பவுமே பதட்டமா வச்சிருக்கு அப்பதான் நம்ம என்ன தவறு செஞ்சாலும் கவனத்துக்கு சிஏஏன்னு ஒன்று கொண்டு வந்துச்சு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதிலேயே காலத்தை வந்துச்சு இப்ப இந்த சிறப்பு வாக்காளர் அது என்ன சொல்லுது அது எதையாவது பாருங்க நாங்க கேட்கிற ஆவணங்களை எல்லாம் கொடுத்தா தான் வாக்கு எங்கள் பே என்ன ஆவணம் கொடுப்பேன் இப்போ இருக்கிற நேரத்தில் இந்த ரெண்டு மாசத்துல தேர்தல் வச்சுட்டு என்ன போய் கொடுப்பீங்க நீங்கள் ஒன்றும் கொடுப்பீங்களா அது பச்சிருக்கில அந்த ஆவணங்கள்லாம் அதை கொண்டா இதை கொண்டாடி இருக்கிறவனா என்ன ஏற்கனவே இறந்தவன்லாம் இந்த விதில் இருக்கான் இறந்து போனவங்க இந்த வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குன்னா அதை நீக்குங்க கண்டு கொண்டு வந்து நீக்குங்க எவ்வளவு காலமாக இருக்குது இப்போ தான் அது வர்றேன் நாங்கள்லாம் பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு போக ஆரம்பிச்சோம் ஒருத்தர் ரெண்டு இடத்துல வாக்குரிமை வச்சுருந்தாங்க அதையெல்லாம் நீங்கள் முதல்ல கண்டு நீக்கிருக்கணும் இவ்வளோ காலம் நீக்கிருக்கணும் சரி இல்லை நீக்கிறீங்க அது செய்யுங்க சரி அதுக்காக ஒவ்வொரு வாக்காளரும் நாங்கள் கேட்குற புதிய ஆவணங்களை கொண்டு வன்னா அது எங்கே போய் கொண்டு வருவோம் இதே வேலையா கொண்டு வந்து கொடுக்கும்ல நீக்கி நீக்கி விட்டுவேன் ஓ என்ன அங்கே பல லட்சம் பேர் வெளியே இருக்கான் எழுபது லட்சம் பேர்கிட்ட நாற்பத்தி நாலு லட்சங்கிறான் எழுபது லட்சங்கிறான் ராகுலே அறுபது லட்சம் பேருங்கிற அங்கே இருந்து எல்லாரையும் தூக்கிட்டான்றான் இப்போ அவனெல்லாம் இங்கே வந்து இறங்கியிருக்கான் அந்த பீகாரியனுக்கு கூட வாக்கு கொடுக்கணும் நீங்கள் ஆறு லட்சம் பேர்னு சொல்கிறீங்க அது எனக்கு பையன் மூணு தொகுதி என்னோட தொகுதியில் மூணு தொகுதி அவன் ஆறரை லட்சம்னா அப்புறம் கடைசியாக பீகார் இன்னொரு பீகார் ஆயிரும் ஏற்கனவே பூரா ஹிந்திக்காரன் எங்கே பார்த்தாலும் ஹிந்திக்காரன் இருக்கான் இந்த விண்ணூர்தி நிலையத்தில் இருக்கணும் நம்ம ஆஃபீஸர் இருக்காண்ணா அதிகாரி இருக்காண்ணா அப்புறம் காரணம் கிடையாது அஜித் போகிறார் அவர் சொல்றது நான் சொல்கிறேன் அந்த நான் சொன்னக்கா அதே கருத்தை தான் அவர் இந்த அஜித் தம்பி வலியுறுத்துறாரு அது என்னென்னா இந்த மாதிரி இந்த முறையே தவறுன்ற அவர் வந்தாருன்னா போன மக்கள் மேலேங்குற்றோருக்கு இல்லை அந்த மாதிரி கலாச்சாரமே தப்பு தானே இது அதை தான் அவர் சாடுற அதெல்லாம் இந்த முறையே தப்பு அதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அமெரிக்கா மாதிரி வந்துடுங்க ஒரு ஊரா போய் பேசுகிற முறையை விடுங்க ஒரு இடத்த கொடுங்க திருச்சின்னா ஒரு மாநகரில் எங்களுக்கு ஒரு இடம் தாங்க இவ்வளோ ஊடக வந்துடுச்சு நவீன அறிவியல் வந்துருச்சு நாங்கள் பேசுகிறோம் எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுங்க ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம் ஐயா எடப்பாடி தம்பி விஜய்க்கு ஐயா அன்புமணிக்கு அண்ணன் வந்து தலைவர்களுக்கு நாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடுத்துருங்க அவங்க பேசிட்டு கொண்டு போங்க யார் பேசுகிறது சரியா இருக்கோ ஓட்டு போட்டோம் போகட்டும் இவ்வளோ தானே இது ஒரு அநாயகமான கலாச்சாரமாக தான் இருக்குது அதை ஒழிக்கணும் அமெரிக்காவில் மற்ற நாடுகள்லாம் அப்படி இல்லை ஐரோப்பிய நாடுகள்லாம் இப்போ இல்லை அதை விட அவங்க அமைச்சர் மேலே அவங்க வழக்கு போயிருவாங்கன்னு நீங்கள் கல்வி எதிர்பார்க்குறீங்க இதெல்லாமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே என்னை கேள்வி கேட்கறது என்ன செய்வது எங்க அம்மாலாம் பேசுறது கஷ்டமா தான் இருக்குன்னா அவங்களை தமிழ் விஷயம் எடுத்துட்டு ஹிந்தி சங்கீத் வச்சுக்கலாம் ஒரு தன்மானமிக்க எவ்வளவு இதை ஏற்பான் ஒரு கடல் பரப்புக்குள்ளே பன்னெண்டு நாட்டிக்கல் மயில் தான் ஒரு நாடு ஆதிக்கம் செலுத்தணும்னு ச கொண்டு வந்திருக்கான் சட்ட ஒரு வரைவு கொண்டு வந்திருக்கான் ஆனால் இலங்கை வந்து மொத்த கடல் பரப்பும் தன்மது போல் அது பாருங்க தென்னான மாடுகளை கைது பண்ணிக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது அவன் என்ன கற்பிக்கிறான் தமிழன் திருடன் ஏன் ஏ எல்லையில் வந்து மீனை திருடிட்டு போகிறான்னு அவன் கட்டுறான் சந்திரபாபு நாயுடு என்ன செய்கிறாரு தமிழை கட்டையை வெட்ட வர்றான் கடத்த வர்றான்னு எங்களை திருட்டு கட்டி சுட்டு போடுறாரு இவர் என்ன பண்ணுறாரு ஒரிசாவில் என்ன சொல்கிறாரு உங்கள் கார்த்திகை பாண்டியம் உங்கள் தமிழன்ட்ட நாட்டை கொடுக்க புரியலாம் தமிழன்ட்டு அதிகாரத்தை கொடுக்க புரியலாம் இங்கே இப்போ பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியலன் சாவிங்க அவன் டே இருக்கு தமிழன்ட்டேங்கிறதுல நீங்கள் மானம் கட்டு போய் ஓட்ட போடுறீங்க நான் என்ன கேட்குறேன் இது நீங்கள் வீர திருமகன் நீங்கள் நாட்டின் பெரிய தலைவர் மதிப்புமிக்க தலைவர் இந்த ஊரில் வந்து ஒரு தடவை சொல்லுங்கள் இங்கே வந்து நின்று சொல்லுங்கள் அதையே தமிழர்கள் பீகாரியரை ரொம்ப துன்புறுத்துறீங்க நீங்கள் இன்னும் ஒரு தடவை பேசுங்கன்ற அங்கே போய் அந்த தேர்தலுக்கு போனால் அங்கே பேசுறது பஞ்சாபுக்கு போனால் பஞ்சாபில் எவரையும் உள்ள விடாதீங்கங்கிறது அங்கே பீகாரியா பகாரியாங்கிறது ஆனால் இங்கே வந்து எங்களை இந்தியன் எப்படி இருக்கு என்னடா மானம் கட்டு போயிட்டேன்ல சரி கார்த்திகை பாண்டிய எங்கால நீ எப்படா நீ வந்து நீ இப்படி சொல்லுவேன் என் தமிழன் எதோ கோவப்பட்டு ஓட்டுப்பட முடியல சொல்லுங்கள் நீ கர்நாடகா மாறி மாறி காங்கிரஸும் பாஜக வந்தான ஆள்றிய எங்களுக்கு உரிய நீரை பெற்றுத்தரலைன்னு கோவச்சிக்கிட்டு காங்கிரஸ் பிஜேபி ஓட்டுப்பட முடியல இந்த கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாங்க நீயாவது மீட்டு கொடுக்கலையேன்னு கட்டில லட்சக்கணக்கான இன மக்களை கொண்டு குவிக்கிறதுக்கு ஏன் கூட நீ உதவனா காங்கிரஸை கட்டியில அதை கட்டில என்னங்கிறேன்

இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமையின் இல்லாத எங்கள் மக்களின் வாழ்க்கை தருத்து உயர்த்தணும் இலவசத்தை ஒழிக்கணும் அது கையென்றது தன்மான இழப்பு தமிழ் இன அவமதிப்புன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஒவ்வொன்றும் உங்கள் புரிதல் நினைக்கிறோம் திராவிடர்கள் என்று தங்களை நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு இல்லை நாங்கள் ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு மூத்த பெருத்த தேசியனா நாங்கள் தமிழர்கள் பிறப்பிலிருந்து இறப்பும் வரை நாங்கள் தமிழர்கள் பெருமை மிக்க ஒரு பேரினத்தின் மக்கள் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு அவன் இருமொழி கொள்கைகள் இருக்கான் அவன் இந்திய மும்மணி கொள்கையில் இருக்கான் எங்களுக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ் விரும்பினால் எம் கற்போம் இது எங்கள் நிலைப்பாடு இப்படி ஒரு கோட்பாட்டு போறதுக்கு பாருங்க இதுதான் இங்கே நடக்குது இந்த கட்சி இந்த கட்சியோட போட்டி அந்த கட்சியோட போட்டி கிடையாது புரியுதுன்னு நினைக்கிறேன் இப்போ எல்லாமே இப்போ நீங்கள் வந்து நான் நாங்கள் வந்து இந்த கோயிலை இது அடையாளமாக வச்சுருக்காங்க இப்போ எங்கள் ஆட்சி நாங்கள் என்ன சொல்கிறோம் இது எடுத்துருவோம் எடுத்துட்டு எங்களுக்கு அடையாளம்ங்கிறது கல்லணை அதை கட்டினமே பெருவுடையார் கோயில் அதை கட்டினமே இந்த இடத்தை எடுத்துட்டு கெம்ப கவுடாவுக்கு எப்படி அவன் பேர் வச்சு வச்சிருக்கானு கர்நாடகாவில் மராட்டி மன்னன் சிவாஜிக்கு பேர் வச்சு எப்படி அவன் வச்சிருக்கானோ அப்படி இதை எடுத்துட்டு கல்லணை அல்லது பெருவுடையார் கோயில வச்சு ஆங்கயம் பார்த்த ராஜராஜ சோழன் அல்லது கரிகால் சோழன் சிலையை வச்சு விண்ணூர் நிலையத்துக்கு பேர வைப்போம் இது தமிழ் தேசியம் இது எல்லாம் அமைப்பான் பூரா இந்தியில் இருக்குதுல்ல எல்லா இடத்துலையும் இந்தியில் இருக்கு கேட்டால் ஹிந்திக்காரன் வச்சிருக்கீங்க நான் டெல்லிக்கு வரேன் மும்பைக்கு வரேன் ஏன் வசதிக்கு என் மொழியில் இல்லையா அது ஏன் இதை திராவிடம் கேட்க மாட்டேன் தமிழ் தேசியம் கேட்கும் புரியுதா இந்த சிக்கா புரியுதா என்னன்னு என்னென்னு இதுதான் இங்கே போட்டி ஓட்டுக்கு காசு. கெடையாது உத்தரவா கிடையாது வாக்கு மதிப்புமிக்க உரிமை விற்பனைக்கு கிடையாது. வாக்குக்கு காசு கொடுத்து வாங்குறவன் மக்களுக்கு சேவை செய்ய மாட்டான். இந்த அடிப்படையில இருந்து பிரியறோம் நாங்க. எந்த கட்சி நீங்க போடு இந்த கட்சி எந்த கட்சி தேர்தலில் ஓட்டு காசு கொடுக்காம நிக்கும்னு சொல்லு. நான் வெச்சிருக்க முப்பத்தாறு லட்சம் ஓட்டு ₹1 காசு கொடுக்காம பெற்ற ஓட்டு. இந்த கட்சியில ஏதாவது என்ன சொல்ல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க யாராவது கேட்டு சொல்லுங்க. சரி இப்புடி இருந்தோம் இந்த இந்த தான் நீங்க பார்க்குறீங்களே भैया. எந்த கட்சி எந்த கட்சிக்கு போடு. அதுக்கு இப்புடி இருந்தோம் 20 வருஷமா நம்மால் ஜெயிக்க முடியல இருபது வருஷங்கிறீங்க நானே தேர்தல் அரசியலுக்கு வந்து பத்து வருஷம் ஆகுது இருபது வருஷம் ஏன் அவ்வளவு வெறுப்பு இருக்கு மேல உங்களுக்கு நான் ஜெயிக்கல என்ன உங்களுக்கு பிரச்சனை ஜெயிக்கல பிரச்சனை ஜெயிக்க முடியலையே அப்படின்னு நீங்க என்ன ஓட்டு போட்டீங்களா போட்டீங்களா அப்புறம் எங்களுக்கு என்ன தகராறு வாய்க்க தகரா கருத்தை அண்ணன் ஒருத்த அவங்க ஒரு கட்சி வச்சுருக்காங்க நாங்கள் ஒரு கட்சி அது ஒரு திராவிட கோட்பாடு நாங்கள் தமிழ் தேசிய கோட்பாடு அதில் அண்ணன் தம்பி உறவு வேறு அது வேறு இப்போ இப்போ வந்து தமிழ் செம்மா இங்கே இருக்கும்போது ஐயா குமரியானந்தன் காங்கிரஸ் இல்லையா சொல்லுங்கள் ஐயா இவி கே சலங்கன் இங்கே இருக்கும்போது சுலோசனா சம்பந்தம் ஐயாத்தி கால இல்லையா கருத்து வேற அண்ணன் தம்பி உறவு வேறு போட்டு குழப்பிக்காதையா புரியுதா மனித நாகரிக அற்ற ஒரு இனமாக தமிழன் வந்துடக்கூடாது புரியுதா இது மனித மாண்பு அண்ணன் ஓட முடியாமல் இருக்காருன்னா மருத்துவமனையில் பார்க்குறது தம்பியோட கடமை அது வேறு நான் எங்கள் அப்பா இறந்ததுக்கு முதல்ல அலை அழைச்சி பேசுனார் நான் அம்மா மாறி அம்மா மாறி மறந்தது ஊருக்கு போய் துக்கம் விசாரிச்சேன் அதெல்லாம் நீங்கள் போட்டு இருக்கிற கொஞ்சம் நீங்கள் நாகரிகம் கொலை செஞ்சார் வேறு நல்லது